katradhu thamizh, தங்க மீன்கள், பேரன்பு, தரமணி போன்ற படங்களை இயக்கிய ராமுடைய ஒரு படைப்பு paranthupo. ரொம்ப எனக்கு இந்த படம் பார்க்குற வரைக்கும், நேற்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா பறந்து போவா பறந்து வாவா அப்படின்னு ஒரு சின்ன ஒரு கன்ஃபியூஷன் இருந்துக்கிட்டே இருந்தது. அப்புறம் paranthupo தான் வந்து paranthupo, அது என்னத்துக்கு பறந்து போன்னு சொல்கிறது வந்து கடைசியில் அவர் வந்து ஒரு வாய்ஸ் ஓவர் கொடுக்குறாரு. ஓகே, இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, கடந்த ஒரு நாளாக ரெண்டு நாளான்னு தெரியல, பயங்கரமாக சோஷியல் மீடியாலாம் பார்த்தீங்கன்னா ஆஹா போச்சா போச்சா இந்த படம் அப்படியேப்பட்ட படம், இது ஒரு கலைப்படைப்பு, இது வந்து குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய படம், இதை வந்து ஒவ்வொரு குழந்தைங்களும் வந்து கண்டிப்பாக அவங்கள உட்காந்து தேட்டரில் சீட்டில் உட்கார வச்சு கட்டி போட்டு அவங்கள பார்க்க கண்டிப்பாக செய்யணுன்ற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் பயங்கர எதிர்பார்ப்புலாம் கொடுத்துருந்தாங்க. ஏன்னா ஏதோ ஸ்பெஷல் ஷோலாம் போட்டிருக்காங்க பொழுது இந்த மாதிரி படங்கள் உண்மையிலே வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஓகே, இந்த மாதிரியான விமர்சனங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து எனக்கு என்னன்னா, இந்த படத்தை வந்து ஒரு தேட்டரில் போய் பார்க்கணும், ஆடியன்ஸோடு போய் பார்க்கணும். எனக்கு ரொம்ப விருப்பம் என்னன்னா, இந்த மாதிரியான படங்கள் வந்து அதுவும் ராம் மாதிரியான இயக்குநர்கள்லாம் வந்து வழக்கமான ஒரு கதைகளை எடுக்கிறது இல்லை. வந்து அது வந்து ஆர்ட் ஃபிலிமா அல்லது வந்து ஃபெஸ்டிவல் ஃபிலிமா அல்லது வந்து கலை சார்ந்த படைப்பா அல்லது வந்து சத்யஜித்ரே மாதிரியான ஒரு படைப்பா, அதெல்லாம் நமக்கு தெரியாது. வந்து வழக்கமான சினிமாவாக இருக்க அந்த வழக்கமான சினிமாவாக இல்லாத ஒரு சினிமாவை சென்னை மாதிரியான ஒரு பெருநகரத்தில் பார்க்கறத விட புறநகரில் ஒரு வெளியூர்களை செங்கல்பட்டு தாண்டி இருக்கிற ஒரு சிங்கிள் ஸ்கிரீனில் பார்க்கணும்னு ஆசை வந்து அங்கே இருக்கிற ஆடியன்ஸோட அங்கே ஆடியன்ஸ் எப்படில இதுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு எனக்கு ரொம்ப நாள் விருப்பம். என்னன்னா, நீங்கள் வந்து பெருநகரத்தில் வந்து உட்காந்துக்கிட்டு சோசியல் மீடியாவில் ஆச்சா போச்சா அப்படியா இப்படியா இது மாதிரியான இது இல்லை, அடுத்த இந்திய சினிமாவே இதான் புரட்டி போட போகுது அப்படின்னு இதுக்குன்னு கிடையாது, பல படங்களுக்கு அப்படி சொல்கிறாங்க வந்து. ஆனால் இப்போ எங்கள் ஊர் செய்யார் மாதிரி வந்தவாசி மாதிரி அந்த அங்கெல்லாம் ரிலீஸ் ஆகுதா என்னன்னு தெரியல. மேபி வந்து ஒருவேளை நான் சில படங்கள் அங்கே போய் பார்க்கும் பொழுது வந்து அங்கே இருக்கிற ஆடியன்ஸு அவங்க கொடுக்குற ரியாக்ஷன், இன்டர்வல் அவங்க எழுந்து போகிற வேகம், இதெல்லாம் பார்க்குறப்போ ஏங்க இப்படி கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க, சரி இவங்களுக்கான படம் இதுதான் அப்படின்ற ஒரு விஷயம். அது என்னன்னா, அப்படி ஒரு வெகுஜன சினிமாவாக இந்த சினிமாவை நீங்கள் கொண்டு வந்து சேர்க்கும் பொழுது அந்த வெகுஜனத்திற்கு பிடித்தமான காட்சிகளும் இதில் இருக்க வேண்டும் அப்படின்றது வந்து என்னுடைய விருப்பம். ஏன்னா விமர்சனம் பண்ணுற நீ ஆச்சா போச்சா அப்படி இப்படின்லாம் வந்து சில பேர்லாம் கொந்தளிக்கிறாங்க. விமர்சனம் பண்ணுவது வந்து இப்படி வேலை தான். எல்லா நல்ல படத்தை நல்ல படம்னு சொல்ல போகிறோம், படம் சுமாராக இருந்தால் சுமார்னு சொல்லப்படும். என்னுடைய பார்வையில் அது விமர்சனம். சரியாக பேசிக்கிட்டே இருக்கிற வந்து paranthupo எப்படி இருக்குது அது வந்து பேச அப்படின்ட்டு ரைட்டு paranthupo இன்னைக்கு வந்து சென்னை பெருநகரத்தில் தான் வந்து ஆடியன்ஸோடு உட்காந்து அந்த படத்தை பார்த்தோம். படத்துடைய கதை என்ன அப்படின்னா, ஒரு அப்பா மகன், அப்புறமா வந்து ஒரு மனைவி, ஒரு மிடில் கிளாஸ் வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு இஎம்ஐ அந்த அப்பாவால் கட்ட முடியல. அது வீட்டு லோனுக்காக வாங்கினாரா பைக்குக்காக வாங்கினா, படத்தில் பைக் லோனுன்றாங்க, அப்புறம் வீட்டுக்காக வாங்கினாரான்னு தெரியல. அப்படி ஒரு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க வந்து அந்த மனைவி வந்து கோயம்புத்தூரில் ஒரு எக்ஸ்போவுக்கு வந்து புடவை வியாபாரம் பண்ணுறதுக்கு ஒரு 3 நாள் எக்ஸ்போவுக்கு அங்கே போகிறாங்க. இவர் வந்து ஏதோ ஒரு டெலிவரி பண்ணுற ஒரு கேரக்டர், பையனை வீட்டுக்குள்ளேயே பூட்டி வைக்கிறாரு. அந்த வீட்டுக்குள்ளேயே இருக்கிற பையன் வந்து என்னை எப்படியாவது வெளியே விடுப்பா, ஃப்ளாட்டுக்குள்ளேயே இருக்கிற நான் விடுப்பா விடுப்பான்னு போது இன்னைக்கு சென்னை மாதிரியான பெருநகரங்களில் இதுதாங்க வாழ்க்கை. இந்த கேட்டை பிடிச்சிக்கிட்டே இந்த ஃப்ளாட்டில் குழந்தைங்கள்லாம் அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கோம் வந்து அப்பா வராரா அம்மா வராரான்னு. 2 பேர் வேலைக்கு போகிறவங்களாம் உள்ளே பூட்டி வச்சுட்டு சமையல்லாம் பண்ணிவிட்டு இல்லைன்னா ஆர்டர் பண்ணிவிட்டு கேட்டை திறக்காத, யாராவது வந்தால் என்னன்னு கேளு, எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்துருவாங்க. அப்படி இந்த பையன் வந்து மிதுல் ராயன் நினைக்கிறேன் வந்து ஒரு வழக்கமான ஒரு பையனாக இல்லாமல் பயங்கர அதிபுத்திசாலியாக இருக்கிறான் வந்து பயங்கர புத்திசாலியாக இருக்கிறான். அவன் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவங்க அப்பா எங்கேயாவது கூட்டு போய் தொலைப்பா அப்படின்ற ரேஞ்சுக்கு இருக்கிறான். அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இஎம்ஐக்காரன் அவங்க அப்பா வந்து துரத்த ஆரம்பிக்கிறான். அந்த இஎம்ஐ காரங்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக ஒரு பைக் ரைடு போகிறாரு. இல்லைன்னா அவங்க அப்பா வீட்டுக்கு போகிறாரு. யார்? கதாநாயகன் மிர்ச்சி சிவா அவங்க அப்பா வீட்டுக்கு போகிறாரு, ஒரு புறநகர் பகுதியில் ஒரு வீட்டுக்கு. அப்படி போகும்பொழுது அவர்கள் சந்திக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து ஒரு மண்டபத்தில் தங்குறாங்க. அப்புறம் அவங்க அப்பா வீட்டில் இருக்கிறாங்க. அவங்க பாட்டி, அந்த பையனுடைய பாட்டி அவங்க அம்மாவை பற்றி ஏதோ சொல்லிடுறாங்க, கோபமாய் கிளப்பிடுறாங்க. இவங்க அப்பா வந்து தொடர்ச்சியாக வந்து தம் அடிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அதை வந்து குறைங்கன்னு சொல்கிறான் அந்த பையன். அப்புறம் இடையில பார்த்தீங்கன்னா இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த 8வது 9வது படித்த பசங்களை ஸ்டூடெண்ட்டே எனக்கு இன்னும் ஞாபகம் இல்லைங்க. அன்றைக்கி ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா 9th standard என்ன கூட படித்த ஒருத்தன் வந்து மாம்பழத்தில் பார்த்துட்டு சொன்னால் எனக்கு ரொம்ப நேரம் பொறுத்து தான் வந்து அவன் பேர் சொல்ல விரும்பல, நீ தானா அடப்பா என்னடா அப்படின்ட்டு அவனாலையும் கண்டுபிடிக்க முடியல. ரொம்ப அப்புறம் இது பண்ணி செய்யாறு பாலும் தெரியாது வந்து அப்புறம் தெரிய ஆரம்பிச்சு நீ தானே யூடியூப்ல பேசிகிட்டு இருக்க அப்படின்னு. இந்த 9வது படித்தவங்களுக்கு இந்த மாதிரி நிலமைனா, நாலாவது ஒன்றா படித்த 2 பேர், அதாவது அஞ்சலி, மிர்ச்சி சிவா, 4வது படித்தான், பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடறாங்க. டே நீ அவன் தானே, ஹே நீ இவ தானே அப்படின்னு வந்து அதெல்லாம் எனக்கு பெரிய ஆச்சரியமா இருக்குது வந்து. இது வந்து சினிமாவில் இதெல்லாம் கண்டிப்பாக ஆடியன்ஸ், எனக்கு முன்னாடி இருக்கிற ஆடியன்ஸ் கேட்குற கேள்வி தான் வந்து ஓகே, இப்படியே ஒரு மகனும் அப்பாவும் பண்ணுற ட்ராவல், அந்த மகன் வந்து அப்படி பறந்து விரிஞ்சு தெரிஞ்ச அவன் பாட்டின மலையேறான், அப்புறம் இறங்க தெரியல, அவங்க அப்பா தான் இறக்கி விடுறாரு. இப்படியா போயிட்டு இருக்கிற இந்த படம் வந்து எனக்கு தெரிஞ்சு ஆரம்பத்தில் எனக்கு வந்து இது ஒரு சீரியஸ் படமா, ஒரு காமெடி படமா, அல்லது வந்து இது வந்து ஒரு ஃபெஸ்டிவல் படமா என்னன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. இது குழந்தைகளுக்கான படமா, குழந்தைகளுக்கு எதிரான படமா அப்படிலாம் 1008 கேள்வி கேட்க வச்சது வந்து எப்பா ராம் படம் அப்படிதான் இருக்கும், அந்த மைண்ட் செட்டோட நீ போக வேண்டியது தானே அப்படின்னு இன்னொரு மைண்ட் செட்டு கூட இருந்ததுங்க வந்து ராம் படம்னாலே வந்து ராம் மாதிரியான இயக்குனர்களாம் அடுத்த காட்சி ஏதாவது ஒன்று வந்து ஒரு சோகமான காட்சி, நம்ம எதிர்பார்க்காத காட்சியெல்லாம் ஏதோ பண்ணிடுவாங்களோ அந்த பையனை வச்சு அப்படின்னு அப்படியெல்லாம் பார்க்கும்போது இல்லை, அதெல்லாம் இல்லாமல் அது பாட்டும் போய்கிட்டே இருக்குது வந்து. இதெல்லாம் மீறி கிட்டத்தட்ட 2.25 மணி நேரம் போகுது இந்த படம். 2.25 மணி நேரத்தில் நான் திரும்ப சொல்றது என்னன்னா, நான் உட்கார்ந்த தேட்டரில் பார்த்தீங்கன்னா பாதி பேர் வந்து இது என்ன படம், ஒருவேளை இதுக்கு முன்னாடி வந்த விமர்சனம், சோசியல் மீடியாவில் வந்த விஷயங்கள், இந்த குடும்பத்தோடு போய் பார்க்கலாம். சில பேர்ல குடும்பத்தோடலாம் வந்திருந்தாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் பார்த்தா அப்படியே ஒரு தொய்வு ஏற்படுது. வந்து நீங்கள் ஒரு 2.25 மணி நேரம் வந்து வீட்டில் இருந்து கிளம்புறதெல்லாம் எவ்வளோ நேரமாக இருக்கும் பாருங்க. ஒரு திரைப்படத்துக்காக ஒரு 4 மணி நேரம் செலவு பண்ணுறாங்க. அப்புறமா டிக்கெட்டு, அப்புறமா ஸ்நாக்ஸு, பார்க்கிங்லாம் கூட விடுங்க, கால நேரம்ன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? அப்படி இருக்கும்பொழுது அவங்க எதிர்பார்த்துட்டு வர்றது ஒன்றுங்க. வந்து பொதுவாகவே வந்து இன்றைக்கு வெளிப்புற வாழ்க்கை சூழல் எப்படி இருக்குன்னா ரொம்ப இறுக்கமாக இருக்குது. எதுக்கு ஓடுறோம், எதுக்கு ஓடியாரோம், அது மாதிரி சென்னை மாதிரியான பெருநகரில் எதுக்கு நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், இந்த டிராஃபிக்கில் என்ன நடக்குதுன்னு தெரியாதப்போ அவனுக்கான ரிலாக்ஸேஷன் என்னன்னா நைட்டு போய் ஒரு 3 மணி நேரம் இல்லை 4 மணி நேரம் அவ்வளோதான் தூங்க முடியுது. அந்த தூக்கத்து தான் மறுநாள் காலைல மறுபடியும் எதுக்கு ஓடுறோம் எதுக்கு ஓடியாரோம் தெரியல. இப்படி இருக்கிற ஒரு வாழ்க்கையில் ஒரு திரைப்படம் ஒரு 4 மணி நேரம், மொத்தமாக 4 மணி நேரம் செலவு பண்றோம் அந்த திரைப்படம்னா அவனுக்கு வெளியே வரும்பொழுது அந்த திரைப்படம் ஏதாவது ஒரு விஷயம் சொல்லிச்சு, அவனை வந்து மகிழ்ச்சியா வச்சிருந்தது. அவன் வந்தான்ப்பா ரைட்டு, ஒரு ஃபேமிலியோட வந்தான், பாப்கார்ன்லாம் ஐஸ்கிரீம்லாம் வாங்கி சாப்பிட்டான், போகும்போது ஒரு மகிழ்ச்சியா பப்ளிக் பைட்லாம் எடுக்கிறாங்கல்ல அப்படி சொல்லிட்டு போற ஒரு விஷயமா இருக்கும். எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா என் ஒப்பீனியன் அது இந்த படம் என்ன சொல்ல வந்ததுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலைங்க. வந்து திரும்ப சொல்றது தான், ஒரு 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 படைப்பை அப்படியே எடுத்துட்டு இதெல்லாம் சொல்லிட்டு கடைசியில் ஒரு மெசேஜ் ஒன்று போடுவாங்க. அது அதே மாதிரி எல்லாத்தையும் எடுத்து முடிச்சுட்டு ராம் வந்து அவருடைய வாய்ஸ் ஓவரில் ஒரு மெசேஜ் போடுறாரு. குழந்தைகளை எப்படி வளங்க, குழந்தைகளை எப்படி இது பண்ணுங்க, அதில் வந்து மரம் ஏற விடுங்க, மரம் இறக்க விடுங்க, அப்புறம் வந்து பறந்து போவீங்க அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. 194 ரூபாயா 210 ரூபாயா தெரியல டிக்கெட்டு. இதெல்லாம் வந்து நம்ம ஏதாவது ஒரு இதில் கூட கேட்டு போகலாம். வந்து இன்றைக்கி வந்து இருக்கிற, ஏன்னா ரீல்ஸ் பார்க்குற இந்த காலத்தில் வந்து ஒரு 2.5 மணி நேரம் திரைப்படம் பார்க்க வைக்கிறது பெரிய கஷ்டம். வந்து இது ஆல்ரெடி ஃபெஸ்டிவலுக்கு போன படமாக தான் இருக்குது. வந்து அதை நான் கவனிக்கல. அதெல்லாம் மீறி எனக்கு முக்கியமாக நான் வந்ததுக்கான காரணம்னா நேற்று அதற்கு முந்தின நாள் கொடுத்த இந்த சோசியல் மீடியாவில் கொடுத்த பில்டப் தான் வந்து ஏற்கனவே பில்டப் தான் சொல்லலாம் வந்து என்னுடைய இதுதான். மற்றபடி பார்த்தீங்கன்னா டெக்னிக்கலாக ஒரு கேமரா ஒர்க், குறிப்பாக இந்த படத்துக்கு வந்து பாடல்கள் வந்து சந்தோஷ் தயாநிதியும் வந்து பின்னணி இசை வந்து யுவன் சங்கர் ராஜாவும் பண்ணியிருக்காரு. மற்றபடி கேமரா ஒர்க்கு, லொக்கேஷன் அது எல்லாம் பிரமாதமாக இருக்குது. ஆனால் யதார்த்தத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அதுதான் வந்து நமக்கு அதாவது இன்றைய காலகட்டத்தில் அந்த பையன் அடம் பிடிக்கிறது, அவங்க அப்பா கூட்டு மறுத்து எனக்கு ரொம்ப ஒட்டாத ஒரு விஷயம்லாம் இருக்குது. வந்து ஒரு கொஞ்சம் ஒரு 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 பணக்கார வீடு, அந்த வீட்டில் போயிட்டு அவங்களே கொஞ்சம் நமக்கு பார்த்த உடனே தெரியுது, நான் முழுசாக சொல்ல, அங்கே வந்து மகனுடைய பெண், அந்த மகனுடைய கூட படிக்கிற பெண்ணுடைய வீடு அது வந்து சின்ன பசங்க தான், முன்ன பண்ணி தெரியாத அந்த வீட்டில் போய் உட்காடுறாங்க, பேசுகிறாங்க, நைட் ஸ்டே பண்ணுறாங்க. இதெல்லாம் எந்த விதத்தில் எதுவும் தெரியல. ஒரு மிடில் கிளாஸ் அப்படியெல்லாம் போய் ஒட்டவே மாட்டாங்க. வந்து அந்த சூழ்நிலையை அது கொஞ்சம் வேற விதமாக காமிச்சிருக்காரு, அதெல்லாம் தெரியல. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மண்டபத்தில் போய் தங்குறதெல்லாம் வந்து எனக்கு அப்படியேப்பட்ட ஒரு ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நம்ம குழந்தை ஒரு ஒரு நம்ம வச்சுக்கிற குழந்தைய ஒரு ஒரு சிறுவனோ ஒரு சிறுமியோ அப்படின்னா அவளை பார்த்து பார்த்து என்ன ஆயிடுமோ ஏதாயிடுமோ பார்த்து பார்த்து தான் வளர்ப்போம். அந்த ஒரு ஒரு நிலை இருக்கும். அது ஒரு ஒரு மலை, அது என்ன ஊருன்னே தெரியல, அந்த மலையில ஏறுறான். ஏறினோடனே எப்பவுமே வந்து எங்கேயாவது ஒரு காட்டு வழியாவோ ஒரு புதர் வழியாவோ போனால் பெருவா பேரண்ட்ஸ் அப்பெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, எப்போ அந்த பூச்சி போட்டு இருக்க போது பார்த்து பாப்பான்னுவாங்க. பூச்சி போட்டுனா வேற ஒரு அர்த்தம் வந்து, அதாவது பாம்பு தேள் நண்டு இருக்கா அது மாதிரி ஏதாவது இருக்க போகிறதுக்காக தான் வந்து பூச்சி போட்டுன்னுவாங்க, பார்த்து போங்கன்னு. இது பாட்டுன்னு பார்த்தா ஏறுறாப்புல அங்கே பார்த்தீங்கன்னா அந்த பையன் வந்து பேல்ற ஒரு சீன் இருக்குது, அது பார்த்து லொக்கேஷன் உட்கார்றப்பா அப்படின்னு வந்து அவங்க அப்பா சொல்றாரு. அந்த இடம் அப்படிலாம் உட்கார முடியாதுங்க வந்து. ஏன்னா அங்கே வந்து எவ்வளோ விஷ ஜந்துக்கள்லாம் இருக்குதுன்னு தெரியாது, ஒரு பதறி போயிடுவாங்க ஒரு தந்தை வந்து. இதுல ஏதோ யதார்த்தம் சொல்றேன் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் அப்படியே போய்கிட்டு இருக்கு. எனக்கு ஒட்டுதலே இல்லை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கான ஒரு கான்வர்சேஷன் எனக்கு போய்கிட்டு இருக்கு. அந்த 3 நாள் எக்ஸ்போல இருக்கிற புடவை வைக்கிற அந்த மனைவி பேசுகிற இது எனக்கு துளிவாக ஒட்டவே இல்லை. grace antony நினைக்கிறேன் அந்த ஆர்டிஸ்ட் வந்து. அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு சீன் என்னன்னா, இதை நான் எதிர்பார்த்தேன் வந்து, அந்த புடவை கடையில் வேலை செய்கிற ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு தொகை ஒன்று கொடுப்பாங்க ஒரு பஸ் ஸ்டாண்டில் வச்சு, அந்த grace antony வந்து. அது ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. இது மற்றபடி பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல நம்ம எங்கன்னா நாம படம் பார்க்குற நாம வந்து எமோஷனல் ஆகணும், படம் பார்க்குற நாம அந்த சிறுவனை பார்த்து நாம துள்ளி குதிக்கணும், அந்த சிறுவன் பேசுறதை பார்த்துட்டு நாம பா இந்த பையன் எவ்வளோ அறிவு, அடுத்து விவேகானந்தரையா அப்படின்ற அளவுக்கு சொல்ல வைக்கணும். பார்த்தீங்கன்னா அந்த பையன் பேசுறதுல ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக இருக்குதுங்க உண்மையாக. எனக்கெல்லாம் வந்து இதெல்லாம் புரிய ஒரு இதுவாகவே தெரியல வந்து. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த படம் ரொம்ப லென்த்தாக போயிட்டே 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 இருக்குது. அதை பறந்து போன்ற மாதிரி டைட்டில் தான் பறந்து போன்னு இருக்குது, ஆனால் மெதுவாக தான் பறந்துக்கிட்டு இருக்கு வந்து. இதெல்லாம் மீறி மிர்ச்சி சிவா அவரை எப்பவுமே பார்த்துருக்கோம் நம்ம இந்த சென்னை 28 மாதிரியான படங்கள், அப்புறமா வந்து இந்த டக்கு டக்குன்னு ஜோக் அடிக்கிறது, இது பண்ணுறது, அப்புறமா வந்து ஒரு மாதிரி ஒரு என்ன சொல்றது ஒரு காமெடி நடிகர்லேயே ஒரு துருதுருப்பாக இருக்கிற ஒரு நபர் வந்து அவருக்குள்ள ஒரு சீரியஸான கதையில் அவரை வந்து வச்சு பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே மிர்ச்சி சிவா தவிர வேற யாராவது இதில் இந்த இடத்துக்கு கொண்டு வந்து வச்சிருந்தா இன்னும் போர் அடிக்கிற படமாக மாறி இருக்கு வந்து. ஓகே, டெக்னிக்கலாக அந்த படம், மியூசிக்கலாக மற்ற விஷயங்கள்லாம் ஓகே வந்து. நீங்கள் சொல்கிற மாதிரி கதையாக இது ஒரு ஃபெஸ்டிவல் படம், ஃபெஸ்டிவலில் எல்லாரும் எழுந்து கை தட்டுவாங்க, பாராட்டுவாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க. ஒரு வெகுஜன சினிமாவிற்கான படமாக எனக்கு தெரியல, நான் அந்த நோக்கத்தில் தான் பார்த்தேன். விருப்பம் இருக்கிறவர்கள் போய் பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.